ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உனக்கான சந்தோஷமான செய்தியை ஒன்றைத்தான் உன் அப்பா நான் உன்னிடம் சொல்ல காத்திருக்கின்றேன். ஆம் தங்கமே, நீ எந்த உறவு உன்னிடத்தில் வரவேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்றாயோ அந்த உறவு உன்னை தேடி வரக்கூடிய நேரமும் காலமும் இப்பொழுது உனக்கு வந்துவிட்டது. அவர்கள் உன்னுடைய வாழ்வில் எவ்வளவு முக்கியம் என்பதை உன் அப்பா நான் அறிவேன். ஆனால் அவர்களிடத்தில் நீ சரியாக பேசுவதில்லை. ஏனென்றால் அவர்கள் உன்னிடத்தில் சற்று மனக்கசப்பில் இருப்பதனால். ஆனால் அவர்கள் இப்பொழுது அனைத்தையும் மறந்து உன்னிடத்தில் வரப்போகின்றார்கள். அவர்கள் உன் உடன் பிறந்தவர்களாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், கணவன் மனைவி யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம், பெற்ற குழந்தையாக இருக்கலாம், பேரன் பேத்திகளாக இருக்கலாம். எந்த உறவாக இருந்தாலும் நீ விரும்பி இருக்கின்ற அந்த உறவு உன்னை தேடி வரப்போகின்றது. நீ எந்த உறவிற்காக காத்து கொண்டிருக்கின்றாயோ, எந்த உறவு உன்னிடத்தில் வந்தால் நீ சந்தோஷம் அடைவாயோ, அந்த உறவை உன்னிடத்தில் உன் அப்பா நான் கொண்டு வர செய்ய போகின்றேன். நான் இவரை பிரிந்து வெகு நாட்கள் ஆகிவிட்டது. ஆனால் அவர்கள் இன்னும் என்னிடத்தில் சரியாக பேசவில்லை. அப்படி என்ன நான் தவறு இழைத்து விட்டேன்? என்னை வெறுக்கும் அளவிற்கு நான் எந்த தவறும் இழைக்கவில்லை. பின்பு எதற்காக இவர்கள் என்னிடத்தில் இருந்து ஒதுங்கி இருக்கிறார்கள் என்ற கேள்வி உன்னிடத்தில் தினம் தினம் எழுந்து கொண்டே தான் இருக்கின்றது. அத்தனைக்கும் முற்றுப்புள்ளி வைத்து விட்டேன் தங்கமே. இனி நீ கஷ்டப்படும்படியான எந்த நிகழ்ச்சியும் நடக்கப் போவதில்லை. இனி எல்லாமே உனக்கு சந்தோஷமாக மட்டுமே அமையப் போகின்றது. நீ யாரை எதிர்பார்த்து நின்றாலும் அவர்களாகவே உன்னிடத்தில் வர செய்ய போகின்றேன். நீ யாருடைய அன்பிற்கும் ஏங்கி நிற்காதே. நான் மட்டுமே உனக்கு உண்மையானவன் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொண்டிருப்பாய். ஆனாலும் உன் மனது அவை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. சில உறவுகள் உன்னுடைய வாழ்வில் முக்கியமானவர்களாக இருந்து விட்டார்கள். அவர்கள் உனக்கு தேவைப்படுகிறார்கள். பாசத்திற்காக ஏங்கி காத்து கொண்டிருக்கின்றாய். ஒரு உண்மையான பாசம் எனக்கு கிடைக்காதா என்று தினம் தினம் அழுது கொண்டிருக்கின்றாய். அவ்வாறு கிடைத்த பாசத்தையும் நான் தொலைத்து விட்டேனே என்று உன்மேல் நீயே கோபம் கொள்கின்றாய். இப்பொழுதெல்லாம் உனக்குள் நீயே அதிகமாக பேசி கொண்டிருக்கின்றாய். அனைத்தையும் விட்டுவிடு தங்கமே, அனைத்தும் சரியாக போகின்றது. நீ பட்ட துன்பங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் சரியாக போகின்றது. உன்னுடைய வேதனைகள் அனைத்தும் முடிய போகின்றது. வருங்காலம் உனக்கு நல்ல வாழ்வாகத்தான் அமைய போகின்றது.
இது நாள் வரை அழுத நீ இனிமேல் சந்தோஷமாக இருக்கப் போகின்றாய். உன் கண்களில் வரும் கண்ணீர் ஆனந்த கண்ணீராக மட்டுமே இருக்கும். நீ நிச்சயமாக நிம்மதியாக இருக்க போகின்றாய். வருவார் என்று சொல்கிறீர்களே, எப்பொழுதுதான் என்னை தேடி வருவார் என்று கேட்கின்றாயா? நிச்சயமாக இன்னும் ஒரு வாரத்திற்குள் அவர்கள் தானாகவே உன்னிடத்தில் வந்து சேர்வார்கள். நீ எந்த உறவை விரும்பி நிற்கின்றாயோ அந்த உறவு தானாகவே உன்னிடத்தில் வந்து சேரும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.